إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாதையொன்றிலே கடந்து செல்கின்ற ஒரு முஸ்லிமான ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், மஹரம் அல்லாத அந்த ஆண், இந்த இருவரில் ஒருவர் மற்றவருக்கு சலாம் கூறுவது ஆகுமானதா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் பற்றி கூறும்போது, ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுடனான அன்பை அதிகரிப்பதற்கும் இந்த சலாம் என்பதை கூறியிருக்கின்றார்கள். பொதுவாக ஒரு முஸ்லிம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஒருவர் மற்றவர் மீது சலாம் கூறுவது தூண்டப்பட்ட வரவேற்கக்கூடிய விடயமாகும். அதே நேரத்தில் அதைவிட மிகப்பெரிய எச்சரிக்கப்பட்ட விடயம் என்னவென்றால், ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருப்பதை இஸ்லாம் மிகவும் கண்டிக்கின்றது. பெரும் பாவங்களில் ஒன்றான விபச்சாரத்திற்கான முக்கிய ஒரு காரணமாக அதனை கூறுகின்றது. இப்போது இங்கே ஒரு நற்காரியமும் பெரும் பாவம் ஒன்று நிகழ்வதற்கான வாய்ப்பும் ஒன்றுபட்ட ஒரு நிலை இங்கே காணப்படுகின்றது. சட்ட வரம்பு என்ன என்று என்பது தெளிவானது. அதே நேரத்தில் சில இஸ்லாமிய நற்காரியங்களினோடு பெரும் பாவங்களில் ஒன்றில் வீழ்த்தப்படுகின்ற அபாயமும் நடைமுறையிலே நாம் கண்கூடாக பார்க்கக்கூடியது. ஒரு ஆணும் பெண்ணும் சலாத்தில் ஆரம்பித்த உறவு இறுதியிலே விபச்சாரத்தில் அது தொடர்ந்ததாக அக்குற்றச் செயலில் ஈடுபட்டவர்களே வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார்கள். மறுமை நாளின் அடையாளங்களை கூறிய நபி அவர்கள் மூன்று வகையாக கூறினார்கள். அதில் ஒரு அடையாளமாக விபச்சாரம் பெருகும் என கூறினார்கள். இன்று விபச்சாரம் செய்யாதவர்கள் இல்லை என கூறும் அளவிற்கு விபச்சாரம் பெருகி இருக்கின்றது. அல்லாஹ் எம்மை பாதுகாக்க வேண்டும். இப்போது ஒரு ஆண் ஒரு பெண் பொதுவான பாதையிலே சந்திக்கின்றார்கள், கடந்து செல்கின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட பெண்ணை சந்திப்பதற்கு தனியான இடத்திற்கு ஆண் செல்லவும் இல்லை, அந்த பெண் செல்லவும் இல்லை.
இஸ்லாமிய சட்ட வரம்புகளின் தீர்ப்பின் அடிப்படையில் இத்தகைய ஒரு நிலையில் ஒருவர் மற்றவர் சலாம் கூறுவது சட்டத்தின்படி முற்றிலும் ஆகுமானதாகும். இதனை தடை செய்யக்கூடிய எந்த குர்ஆன் வசனமும் எதுவும் எந்த ஹதீஸும் கிடையாது. இமாம் புகாரி அவர்களும் சஹீஹுல் புகாரியிலே ஒரு தலைப்பிட்டிருக்கின்றார்கள். ஆண்கள் பெண்கள் மீது சலாம் சொல்வது, பெண்கள் ஆண்கள் மீது சலாம் சொல்வது என்று இரண்டு ஹதீஸ்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதில் ஒன்று, வெள்ளிக்கிழமையிலே குறிப்பிட்ட ஒரு சஹாபியா பெண்மணி ஜும்மாவில் கலந்து கொள்கின்ற ஆண்களுக்காக கஞ்சி தயார் செய்வார்கள். அந்த பெண்ணிடம் செல்லுகின்ற பல ஆண்களும் தனியே ஒரு பெண்ணிடம் வீட்டிற்கு செல்வது ஹராமானது. ஆனால் பல ஆண்கள் செல்லும் போது சலாம் கூறுவோம் என்ற ஒரு ஹதீஸை ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது இலக்கத்தில் பார்க்கலாம் புகாரியிலே. இது பல ஆண்களும் ஒரு பெண்ணும் இருக்கின்ற போது ஆண்கள் பெண்ணுக்கு சலாம் கூறலாமா என்றால் அது கூடுமானது. தனி ஒரு பெண் பல ஆண்களுக்கு சலாம் கூறலாமா என்றால் அதிலும் எந்த தடையும் கிடையாது. அதன் பிறகு மற்றொரு ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இது என்ன ஹதீஸ் என்றால், மனித இனம் அல்லாத எந்த பாவமும் செய்யாத வானவர்களின் தலைவராகிய ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஆயிஷா என்ற தனி பெண்ணின் மீது சலாம் கூறியிருக்கின்றார்கள். இது ஒரு மிகச் சிறந்த நற்காரியம் என்றும், தனியொரு பெண்ணின் மீது எந்த கெட்ட நோக்கமும் இல்லாமல் பாவத்திற்கு வழிவகுக்காமல் சலாம் கூறலாம் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. இருந்தாலும் அவர்கள் வானவர்கள் என்பதை மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் பாவத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு கிடையாது. எனவே சுருக்கம் என்னவென்றால், சலாம் என்ற நற்காரியத்தை கொண்டு பெரும் பாவங்களிலே விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி விடாமல் பாதுகாத்துக் கொள்வது உங்களது பொறுப்பு. அந்த அபாயம் ஏற்பட மாட்டாது என்று நீங்கள் உறுதி கொண்டிருந்தால், பொதுவான ஒரு இடத்தில் கடந்து செல்லும் போது தனி ஒரு ஆண் தனி ஒரு பெண்ணின் மீது சலாம் கூறுவதோ, அந்த பெண் இந்த இந்த ஆணின் மீது சலாம் கூறுவதோ எந்த தடையும் கிடையாது. விபச்சாரத்தில் வீழ்த்தி விடாமல் பாதுகாப்பதென்பது உங்களது பொறுப்பாகும்.